மைதா மாவு, வெள்ளை சர்க்கரை இதெல்லாம் பயன்படுத்தாமல் ஒரு ஹெல்தியான கேக்கை பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணிக்கங்க. அதில் கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த கேக் ரெசிபிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா இன்னொரு கால் கப் அளவுக்கு மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பட் இதுவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த கேக்குக்கு நம்ம முட்டை பயன்படுத்த போகிறதில்ல, அதனால் தயிரை பயன்படுத்துகிறோம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. இந்த தயிர் இந்த கேக்கை ரொம்ப யம்மியாக சாஃப்டாக வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். பாருங்கள், தயிர் சேர்த்த உடனேவே சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக இந்த கேக்குக்கு ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்காக நான் பெரிய தேக்கரண்டியில் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு ஃபுல்லாக மெல்டட் பட்டர், உருக்குன வெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த வெண்ணெயும் சேர்த்து நல்லா அடித்து விட்டுக்கணுங்க. இது அன்சால்டட் பட்டர், உப்பு சேர்க்காத வெண்ணெயாக வாங்கி பயன்படுத்திக்கங்க. வெண்ணெயோடு சேர்த்து நல்லா சர்க்கரையாக அடித்து விட்டுக்கணும். அதில் எந்த திப்பி திப்பியாலாம் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரணும். கடைசியாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்தணும். வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்குறோம். வெண்ணிலா ஒரு நல்ல வாசத்தை கொடுக்குங்க. அடுத்ததாக இதுக்கு சாக்லேட் பவுடர் ஆட் பண்ணுறோம். சாக்லேட் பவுடர் கிடைக்காதவங்க, அதாவது கொக்கோ பவுடர்னு சொல்வோம், இந்த கொக்கோ பவுடர் கிடைக்காதவங்க நீங்கள் டைரி மில்கோ இல்லை அந்த மாதிரி எந்த சாக்லேட்டாக இருந்தாலும் சரி வாங்கி அதை மெல்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டென் ருபீஸ் சாக்லேட் வாங்கி நீங்கள் மெல்ட் பண்ணி அந்த மெல்டட் சாக்லேட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெல்டட் சாக்லேட் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் இந்த பால் அளவை வந்து கம்மி பண்ணிக்கணும். நானே அதனால தான் பாருங்கள் பாலை தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு சர்க்கரையை. அடுத்ததாக ராகி மாவு, குழந்தைங்களுக்கு கூட, பிறந்த குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கக்கூடிய அந்த சூப்பர் ஃபுட்டான ராகியை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ராகி மாவு ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கங்க. பாருங்கள், அந்த வெண்ணெய் ராகி மாவு எல்லாம் கலந்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, கோதுமை மாவையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கங்க. இப்போ நான் மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகுது, உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மாவை தளர்த்தி கேக்குக்கு தேவையான அளவுக்கு பதத்துக்கு கொண்டு வர்றதுக்காக நம்ம பாலை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலாக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, எல்லா பொருட்களுமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், அதாவது அறை வெப்பநிலையில் இருக்கணும். பால், வெண்ணெய் எல்லாமே உருகுன நிலையில் இருக்கணும் வெண்ணெய். அதே மாதிரி பாலும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், கொதிக்கவும் கூடாது. அதுக்காக ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படியேவும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அறை வெப்பநிலையில் இருக்கக்கூடிய பாலை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ண போகிற சமயத்தில் தான் இந்த பேக்கிங் பவுடரை ஆட் பண்ணணும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கணும். பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் இந்த மாவு நல்லா ரைஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பாலெல்லாம் நல்லா ஆட் பண்ணி மாவை நல்லா கேக் பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா அதை நீங்கள் விருப்பப்பட்டபடி பேக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பழைய கடாய் இருந்தது அப்படின்னா, வடைச்சட்டி இருந்தது அப்படின்னா அதில் உப்பை நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த சூடான உப்பு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு அதில் ஒரு கேக் டின்னில் நீங்கள் இந்த மாவை நிறச்சி உள்ளே வச்சும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு கேக் பவுலில் நீங்கள் நிறச்சி அதை மைக்ரோவேவும் பண்ணலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு பணியாரக்கல்லை நல்லா எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சுக்கணும். அதில் நீங்கள் பொறுமையாக அப்படியே பேக் பண்ணி இருக்க முடியும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்ன மாதிரி இந்த பணியாரக்கல் யூஸ் பண்ணாதீங்க. இது கொஞ்சம் சிரமமாக இருந்தது எடுக்கிறதுக்கு. நீங்கள் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பணியாரக்கல்லாக இருந்ததுன்னா இதை பொறுமையாக மிதமான தீயில வச்சு எடுத்துட்டு பணியாரக்கல் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அந்த பணியார கல்லிலிருந்து இந்த கேக்கை அப்புறப்படுத்தணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேக்கு உடஞ்சி உதிர்ந்து போயிடும். எனக்கு அப்படி தான் ஆச்சு. ஒரு ரெண்டு மூணு கேக்கு அப்புறமா பொறுமையாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுக்கவும் நல்லா வந்துச்சு. இதில் நான் சும்மா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இடையில இடையில ஒரு சின்ன சாக்லேட் வச்சு கூட செஞ்சு பார்த்தேன், நல்லா வந்தது. இதே மாதிரி நீங்கள் ஒரு சின்ன ட்ரேலையோ அல்லது டப்பாலையோ மைக்ரோவேவ் சேஃப்னு போட்டிருக்கிற டப்பாவில் வெண்ணெயை போட்டு வெண்ணெய் மேலே கொஞ்சம் மாவை தூவி அந்த மாவு எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி பண்ணிவிட்டு அந்த டப்பாவில் நீங்கள் அழகாக இந்த மாவை ஊற்றி மைக்ரோவேவில் வைக்கலாம். பாருங்கள், நான் வந்து சூடாக எடுத்ததுனால சைட்லலாம் கொஞ்சம் உடஞ்சி வந்துச்சு. ஆனால் பாருங்கள், மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுக்கும்போது அழகாக நீட்டாக எடுக்க வந்தது. பாருங்கள், இது எப்படி நீட்டாக வந்திருக்குன்னு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் சாக்லேட்டை நல்லா கரைச்சி அப்படியே மேலே ஊற்றுனேன். நம்ம யூஸ்வல் டெய்ரி மில்க் சாக்லேட் இருக்கு இல்லைங்களா, அந்த சாக்லேட்டை டபுள் பாயிலிங் மெத்தடில், அதாவது சுடுதண்ணி மேலே வச்சு அதை கரைச்சி அதை எடுத்து மேலே ஊற்றிருக்கிறேன். அதுக்கு மேலே நட்ஸ், உங்களுக்கு என்ன நட்ஸ் வீட்டில் இருக்கோ அதை போட்டு டாப்பிங் பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி.